ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டு ராணி மகாராணி லூலுக்குட்டியை பற்றி பேச போகிறோம். லூலுங்கிறது பேர், லூலுக்குட்டின்னு அன்பா செல்லமாக கூப்பிடுவோம், மகாராணின்னு கூப்பிடுவோம். லூலுக்குட்டியோட எப்படின்னா ஒரு ஃபீமேல் டாகு. லூலுக்குரி லூலுக்குட்டி வந்து ஆனால் குட்டி போட மாட்டாப்புல, சர்ஜரி பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து ஜாலியாக இருக்காப்புல, பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எந்த டிஸ்டர்பும் பண்ணுறதில்ல. காலையில் நல்லா ஆக்டிவாக, பொதுவாக வந்து காலையிலேயும் ஈவினிங்கும் நல்லபடியாக ஆக்டிவாக இருப்பாங்க. மற்றபடி எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தூங்கணும்னு தோணும் போது தூங்குவாங்க. தூங்கிட்டு இருக்காங்க, பெட்டில் தான் படுத்திருக்காங்க. எங்களுக்கு பெட்டில் இடம் உண்டோ இல்லையோ, அவங்களுக்கு இடம் உண்டு. அவங்க இடம் அவங்களுக்கு போக தான் மற்ற வந்து எல்லாருக்குமே இடம். அந்த மாதிரி இருக்குது எங்களுடைய சுச்சுவேஷன். மற்றபடி அவருடைய ஃப்ளாஷ்பேக்கு சொல்லணும்னா, இப்போதைக்கு அவளுக்கு வந்து ஒம்பது வயசு. ஒம்பது வயசுக்கு முன்னாடி, ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் கடை முன்னாடி வந்து ரோட்டில் வந்து குட்டியாக, ரொம்ப குட்டி, ஒரு ஆறு நாள் தான் இருந்து பிறந்து ஆறு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ரொம்ப குட்டியாக அலமோதிட்டு இருந்தது. அப்போ அது வந்து என்னடான்னா ரோட்டுக்கு ரோட்டுக்கு வந்துட்டு இருந்தது. ரோட்டுக்கு வரும்போது ஒரு பையன் எடுத்து வந்து ரோட்டுக்கு வெளியே ஒரு வேலிக்குள்ளே வந்து போட்டாப்புல, முள் வேலிக்கு அந்த போட்டும், ரோடில் வந்தால் அடிபட்டு போகும், வண்டி ஏதாவது வண்டியில் அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் வண்டி. மறுபடியும் வந்து விட்டுட்ட பையன் போயிட்டான். நாங்கள் வந்து பார்த்துட்டே இருந்தோம். திரும்பவும் வந்து அது ரோட்லேயே ரோட்டுக்குள்ளேயே வந்தது, அலமோதிட்டு இருந்தது. அப்போ வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லி, நீ இதை வந்து கொஞ்சம் தூரமாக கொண்டு விட்டுரு, இங்கே வந்தால் நம்ம கண் முன்னாடியே வந்து ரோ வண்டியில் அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி என் பட்ட பையன்கிட்ட சொல்லி கொஞ்சம் தூரமாக விட சொன்னேன். அவன் வந்து கொண்டு தூரமாக விட போன இடத்துல ஒரு ஓடை ஓடை பக்கத்தில் போய் ஓடையில வழுக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்துட்டாங்க. அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி கூ சொன்னான், இந்த மாதிரி எப்பா நாங்கள் விழுந்துட்டோம் அப்படியான்னு சொல்லி நான் போய் பார்த்து அவங்கள கூப்பிட்டுட்டு வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன், இங்கே நடந்த ஸ்டோரியெல்லாம் சொன்னேன். அப்போ வாங்க கூப்பிட்டுட்டு வாங்க, நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வ வளர்த்துட்ருக்கோம். இப்போ அப்போ வந்து அந்த இடத்துல ஏகப்பட்ட பேனு உண்ணி ஏகப்பட்ட இதாக இருந்தது. அது எல்லாமே கடித்து அதை வந்து ரொம்ப வந்து ரணகலமாக்கியிருந்தது. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வேப்பெண்ணெல்லாம் போட்டு ஷாம்புலாம் போட்டு குளிப்பாட்டி ஒரு குட்டி பெட் இருந்தது. குட்டி பெட்டில் படுக்க போட்டோம். பால் எல்லாம் கொடுத்தோம். குடிச்சிட்டு படுத்துச்சு. மூணு நாளாக ஒரே தூக்கம். பால் ஏதாவது குடிச்சதுன்னா அப்புறம் வந்து படுத்து தூங்கிடும். இப்படி வந்து ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் வந்து பையன் வந்து எந்திரிச்சு அப்படியே வந்து இயல்பு நிலைக்கு வந்துச்சு. இயல்பு நிலைக்கு வந்தாலும் அதுக்கு வந்து நடக்க தெரியல. நடக்க ஆரம்பத்தில் அலமோதிட்டு இருந்ததை இப்போ வந்து நடக்க முடியாத அளவுக்கு, ஏன்னா ஆரம்பத்தில் அந்த பசி விஷயங்களில் பசி பட்டினி அப்படிங்கிற இதில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அது அப்படி தன்னறியாமல் நடந்திருக்கு. இப்போ வந்து ஒரு இயல்பு நிலைமைக்கு வந்த உடனே அதுக்கு நடக்க கூட தெரியல. அப்புறம் வந்து சாதாரணமாகி அப்புறம் வந்து ரொம்ப ஜாலியாக வீட்டில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாப்புல, ஹாப்பியாக இருக்காப்புல. இப்போ வந்து வளர்ந்து ஒம்பது வயசு ஆயிடுச்சு. ஜாலியாக பார்த்தீங்களா பெட்டில் படுத்திருக்காப்புல. எங்களுக்கெல்லாம் அந்த இடம் தர மாட்டாங்க, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். எப்போ தூங்கணும்னு நினைச்சாலும் தூங்குவாங்க தூங்குவாங்க எழுந்திரிப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, எங்கிட்ட நல்லா சண்டை போடுவாங்க. இதுதான். இதே மாதிரி நல்லபடியாக வந்து எல்லாரும் வந்து நம்ம நாட்டு நாய்களை வளர்த்து நல்லபடியாக ஜா நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து தெரு நாய்க்களை நம்ம எடுத்து வளர்க்கணும். அதே டயத்தில் தெரு நாய்களுக்கு வந்து உதவியாக அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு சாப்பாடு உணவு இது மாதிரி அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணணும். ஆல்ரெடி அந்த உணவு கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். மற்றபடி வந்து நம்ம வீட்டில் வந்து மேக்சிமம் இந்த டாகுகளை, நாட்டு நாய்களை அல்லாட்டி வந்து நம்ம தெரு நாய்களை எடுத்து வளர்த்தோம்னா தெருக்களில் வந்து அலை பசி பட்டினிங்கிற அலையிற அந்த தெரு நாய்கள் வந்து ஓரளவுக்காவது குறையும். அதே டயத்தில் நம்ம வீட்டில் வளர்க்குறோம் வளர்க்குற அந்த நாய்களை வந்து கடைசி வரைக்கும் வெளியே விடாமல் அதுக்கு தேவையான உணவு, மருந்து எல்லாமே வந்து நம்ம கடைசி வரைக்கும் செய்து அதுக்கு அதை வந்து காப்பாற்ற வேண்டும்னு இந்த வீடியோ மூலமாக நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.